அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு விஜே தினேஷ் வீலாக் என்ற என்னுடைய யூடியூப் தளம் மூலமாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எனவே இப்பொழுது பார்த்தீங்கன்னா சரியாக காலை 10:30. இப்பொழுது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து காட்சிகளும் கொழும்பினுடைய தற்பொழுதைய நிலையாகத்தான் காணப்படுகின்றது. எனவே அதனோடு இணைந்து கொண்டதாக பல தேர்தல் விடயங்களை நாங்கள் பேசலாம். இந்த நேரத்தை வரைக்கும் ஜனாதிபதி வேட்பாளர்கள், குறிப்பாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் திசை காட்டியுடைய ஜனாதிபதி வேட்பாளர் அநுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கு இடையில் ஒரு கடுமையான போட்டி நிலவுகின்றது. ஆயினும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 லட்சம் வாக்குகளின் வித்தியாசத்தின் அடிப்படையில் வந்து அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்றார். எனவே இந்த தேர்தலை பொறுத்தவரையில் மிக முக்கியமான தெளிவான சில விடைகளை வந்து வாக்காளர்கள் அளித்திருக்கின்றார்கள் இரண்டு வேட்பாளர்களுக்கும். அதுல மிக குறிப்பா அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் கவனிக்கப்பட வேண்டிய ஒருவராக இந்த தேர்தலில் வந்து மாறியிருக்கின்றார். கடந்த காலங்களைப் போல் அல்லாமல் இந்த காலமானது மிகச் சிறப்பான ஒரு வெற்றி பெற்றுக் கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை ஜேவிபி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்திக்காக கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இதுக்கு மிக முக்கியமான காரணம் அவருடைய தேர்தல் பிரசாரம் மற்றும் கொள்கை, திருடர்கள் மற்றும் ஊழல் எதிர்ப்பு என்பதாகத்தான் அவருடைய பிரதான பிரசாரம் வந்து காணப்பட்டது. எனவே அதன் பால் ஈர்க்கப்பட்டுதான் இலங்கை மக்கள் இப்பொழுது ஒரு தெளிவான ஒரு பதிலை வந்து அநுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதாவது ஊழலை எதிர்க்க வேண்டும், அந்த ஊழலை அழிக்க வேண்டும், திருடர்களை பிடிக்க வேண்டும், எங்களுடைய நாட்டு சொத்துக்கள் வெளிநாட்டில் வந்து முதலீடு செய்வரை வந்து மீண்டும் நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி பல விடயங்களை வந்து வலியுறுத்தி தான் இந்த வாக்குகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் கிடைக்கப்பட்ட வாக்குகளானது கடந்த 2019ஆம் ஆண்டு கிடைக்கப்பட்ட வாக்குகள், குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களுக்கு கிடைக்கப்பட்டது. அந்த வாக்காளர்கள், புதிய வாக்காளர்கள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள், அதே நேரத்தில் வந்து நடுநிலையாக சிந்திக்கக்கூடிய, அதாவது மிதக்கும் வாக்குகளாக இருந்தவர்கள் தான் இப்பொழுது அநுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு இப்படியான ஒரு பதிலை வந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக இலங்கையுடைய தேர்தல் முடிவுகள் வெளிவரவில்லை. ஆயினும் இதுவரை வந்த தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இப்பொழுது 18,000 வாக்குகள் வரையில் அவர் பெற்றிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார். மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் தற்பொழுதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள். எனவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவருடைய பின்னடைவுக்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது அவரோடு இணைந்து கொண்ட மிக முக்கியமான உறுப்பினர்களாக மொட்டு கட்சியின் உறுப்பினர்கள் தான் வந்து இணைந்து கொண்டார்கள். எனவே 100க்கு அதிகமான மொட்டு கட்சியின் உறுப்பினர்கள் தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்காக பிரசாரம் செய்திருந்தார்கள். அதே வழியில பாத்தீங்கன்னா தான் ஐக்கிய தேசிய கட்சியோடு பின்னி பிணைந்த ஊறிய பல முன்னாள் உறுப்பினர்கள் சஜித் பிரேமதாசவுடன் ஏற்கனவே சென்று விட்டார்கள். எனவே இப்பொழுது இருக்கக்கூடியவர்கள் எந்த விதமான மக்களுடைய ஆதரவும் இல்லாத தலைவர்களாக தான் காணப்படுகின்றார்கள். எனவேதான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவருடைய அந்த பிரசாரமும் சரி, அவருடைய கொள்கையும் சரி, அதே நேரத்தில் அவர் முன்னெடுத்த பிரசாரங்கள் மக்கள் மனதில் சென்று சேரவில்லை. மிக முக்கியமாக அவர்கள் சொன்ன விஷயம் வந்து திருடர்களோடு தான் இன்னும் அவர் கைகோத்துக் கொண்டிருக்கின்றார். எனவே அவர் ஜனாதிபதியாக பட்சத்தில் மீண்டும் அந்த திருடர்கள் ஆட்சி பீடம் ஏறுவதற்கான அதிகமான வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இந்த தேர்தலில் வந்து நாங்கள் ஜனாதிபதியை நிராகரிக்கின்றோம் என்பதாக வந்து சில முடிவுகளை பார்க்கும் பொழுது எங்களால் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இதுவரைக்கும் வெளியாகிய முடிவுகளின் அடிப்படையில் எந்த தொகுதியிலும் தற்பொழுதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வெற்றி பெறவில்லை. ஆயினும் குறிப்பா மிக முக்கியமாக நாங்கள் குறிப்பிட்டு அடிக்கோடிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் வந்து ஹம்பாந்தோட்டை அப்படின்றது வந்து குறிப்பாக மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய வாக்கு கோட்டை என்பதாக சொல்வார்கள். அந்த வாக்கு கோட்டையை இப்பொழுது சரித்து தகர்த்திருக்கின்றார் அநுரகுமார திசாநாயக்க அவர்கள். குறிப்பாக 2,21,000 என்ற மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கியை வந்து அந்த மாவட்டத்தில் வந்து பெற்றுக்கொண்டது மட்டும் இல்லாமல் வெற்றியும் பெற்றிருக்கின்றார். எனவே இந்த முடிவுகளானது உண்மையாகவே வந்து இப்பொழுது இருக்கக்கூடிய இலங்கை மக்களுடைய ஒட்டுமொத்த பிரதிபலிப்பையும் அவருடைய எண்ணத்தையும் அவருடைய வெளிப்பாடாகத்தான் இந்த தேர்தல் முடிவுகள் வந்து காட்டிக் கொண்டிருக்கின்றன. எனவே தொடர்ச்சியாக பார்க்கலாம். இன்று சரியாக 12 மணி வரையில் ஊரடங்கு சட்டம் வந்து பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பிறகும் அது நீட்டிக்கப்படலாம். காரணம், கிட்டத்தட்ட 4-5 மணி வரையில் இந்த தேர்தல் முடிவுகள் வெளியாவதற்கான சொல்லப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. எனவே கவனமாக வீட்டிலேயே இருந்து நீங்கள் வந்து தேர்தல் வெற்றிகளை இப்பொழுது அமைதியான முறையில் கொண்டாடுறது மட்டும் இல்லாமல் வந்து குறிப்பாக ஒரு வார காலத்துக்கு வந்து இந்த வெற்றி கொண்டாட்டங்கள் இப்பொழுது தடை செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே அதனையும் நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே தொடர்ச்சியாக பார்க்கலாம். எனவே இன்னும் ஒரு காணொலி சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.